அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, யா ரசூலல்லாஹ், என்னை சுவர்க்கத்தில் நுழையச் செய்து நரகத்திலிருந்து தூரமாக்கி வைக்கக்கூடிய ஒரு செயலை எனக்கு கூறுங்கள் என்றேன். நீர் பெரிய விஷயத்தை பற்றி கேட்டுள்ளீர். அல்லாஹ் தஆலா லேசாக்கி வைப்பவனுக்கு அது லேசாக அமையும். அல்லாஹை வணங்குவீராக, அவனுக்கு எதையும் இணையாக்க வேண்டாம். தொழுகையை பேணி ஜக்காத்தையும் வழங்குவீராக, ரமலானில் நோன்பு வைப்பீராக, ஹஜ்ஜி செய்வீராக என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்லதின் வாசல்களை உமக்கு கூறட்டுமா என்று கேட்டுவிட்டு, நோன்பு பாவங்களை தடுக்கும் கேடயமாகும். தண்ணீர் நெருப்பை அணைப்பது போல் அது பாவத்தை போக்கிவிடும். அத்துடன் ஒரு மனிதன் நடு இரவில் தொழுவதாகும் என்று கூறினார்கள். பின்பு அவர்களின் விழாப்புறங்கள் படுக்கைகளை விட்டும் ஒதுங்கும். அச்சத்தோடும் ஆதரவோடும் தன் இறைவனிடம் துஆ செய்வார்கள். அவர்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவும் செய்வார்கள். எனவே அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றிலிருந்து கூலியாக அவர்களுக்காக மறைத்து வைத்து வைக்கப்பட்டுள்ள கண்களின் குளிர்ச்சியை எந்த ஆத்மாவும் அறிந்திடாது என்ற இறைவசனத்தை அவர்கள் ஓதினார்கள். பின்பு ஒரு செயலின் அடிப்படையையும் அதன் தூணையும் அதன் உச்சியையும் உமக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, இறைத்தூதர் அவர்களே, சரி என்றேன். ஒரு செயலின் அடிப்படை இஸ்லாம் ஆகும், அதன் தூண் தொழுகையாகும், அதன் முகடு ஜிஹாத் ஆகும் என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவை அனைத்தையும் சேர்க்கும் ஒரு உறுதியான உறுதியான ஒரு விஷயத்தை உனக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். சரி என்றேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் நாவை பிடித்து கொண்டு, இதை உமக்கு எதிராக ஆகாமல் தடுத்துக் கொள்வீராக என்று கூறினார்கள். இறைத்தூதர் அவர்களே, எதையேனும் நாங்கள் பேசினாலும் குற்றம் பிடிக்கப்படுவோமா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், உம் தாய் தந்தை இழக்கட்டுமாக, மக்கள் முகம் குப்புற நரகில் விழுவதற்கு அவர்களது நாவின் விளைச்சலே காரணமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.